18 வயசுக்கு கீழே உள்ள புள்ளையில வேலைக்கு வச்சிருந்தா 1 மில்லியன் ஃபைன் அடிக்கான். 10 லட்சம் ஒரு புள்ளை விலங்கா ஒரு ஆளை வச்சிருந்தா 10 லட்சம். அதோட சேர்த்து 6 மாசம் வச்சிருந்த ஆளை உள்ளுக்கு போடுவான்.
நம்மளோட புடவை கடையில 4 பேர் நிக்கானே பாஸ்.
அதுதான் முதல்ல. இப்ப என்ன பிரச்சனை, அமைச்சரவையில இந்த ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து இந்த சட்டம் அமுலுக்கு வருது.
பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
ஹலோ மஜான், இந்த இது மஜான் வேலைக்கு 2-3 பேர் ஆட்கள் எடுக்கணும் மச்சான். ஓ கடை 2 நாள் கூடி பூட்டி கிடக்கு, ஆள் இல்லாமல் இருக்கு, பெரிய கரைச்சல் இருக்கு மச்சான். 2 பேர் இல்லாட்டி ஒரு 3 பேர் ஆட்கள் வேணும் மச்சான். ஓ 2 பொடிய மாதிரிலாம் அனுப்பிட்டேன், சரி வராது. வேலைக்கு 2-3 பேர் ஆட்கள் எடுக்கணும் மச்சான். எடுத்து செட் பண்ணி தரையலுமா? ஓ ஆள் இல்லாமல் பெரிய கஷ்டத்துல இருந்துட்டு இருக்கேன் நானும். அது என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா, ஆள் இருந்தால் கொஞ்சம் செட் பண்ணி தாங்களேன், கடை 2 நாளாக மூடி கிடக்கு, தொழிலெல்லாம் அப்படி அடிபட்டு போகுது. பார்த்து எடுத்து தாங்க ஆள் 2-3 பேர். சரி மச்சான், சரி சரி.
ஷா இந்த ஆளு ஷா இன்னும் வடிவான படிடாப்பா நம்மள கொண்டு வாங்க தம்பனி பாசிட்ட சொல்லி இந்த ஆள் பொறுப்புள்ள ஆளா இருக்கானே. சே நாளைக்கு இன்னைக்கு சம்பள காசை வாங்கினா தான் நான் பிடிச்சி நாளைக்கு கேம்ஸ் ஆட போகலாம். பாஷ் பாஷ் பாஷ். ஷா நமக்கு என்ன கதவை திறந்துட்டு போவோம். பாஷில விடுதானே. பாஷ் பாஷ் என்ன பாஷ் குந்திட்டு இருக்கிறே? பாஷ் என்ன பாஷ் ஒரு பொறுப்புணர்ச்சி இல்லாம குந்திட்டு இருக்கீங்க? வேலை கடை உறக்குற இல்லையா நீங்க?
எங்கடா உன 2 நாளா
2 நாளா பாஷ் அங்க ஊருக்கு போனேன் நான்.
ஊருக்கு போனேன். அப்போ உனக்கு ஒரு விஷயமும் தெரியானே.
ஓ எனக்கு ஒன்றுமே தெரியாது. வாங்கல கடையை திறப்போம், வேலைக்கு போகணும், சம்பள காசு தரேன் நாள் நாளை கேம்ஸ் விளையாட போகணும் நான்.
என்ன சம்பள காசெல்லாம் இங்க கணக்கு பார்த்து வச்சிருக்கேன், காசு வச்சிருக்கேன், உனக்கு பேக் வாங்கி வச்சிருக்கேன், சரியா? புத்தகம் கொப்பி சாமான்லாம் வாங்கி வச்சிருக்கேன்.
என்ன என்ன பாஷ் புத்தகம் கொப்பின்னு சொல்றீங்க?
உனக்கு வயசு எத்தனைடா?
எனக்கு போன பாஷ் 15.
15 வயசு. நீ என்ன செய்யணும்னு தெரியுமா?
ம்
நீ வந்துட்டு ஸ்கூலுக்கு போறாள், நீ ஸ்கூலுக்கு போகணும். அரசாங்கம் வந்துட்டு இப்ப அறிவிச்சிருக்கான், சிறுவர்கள் வேலைக்கு கொண்டு போய் விடுறதும் வேலைக்கு வச்சிருக்கிறதும் தண்டனைக்குரிய குற்றம் என்று அரசாங்கம் அறிவிச்சிருக்கு.
பாஷ்
எனக்கு பயன் கட்ட இயலாது. நீ சீர்திருத்த பள்ளிக்கு போவாய், நான் ஜெயிலுக்கு போவேன். அந்த வேலை சரி வராது. கிரைச்சி மூடி 2 நாளா போயிட்டு நின்ற மத்த பொடிய மாதிரில அனுப்பிட்டேன்.
அனுப்பிட்டீங்களா?
இப்ப நீ மட்டும்தான் இருக்காய், சரியா? அந்த உள்ளுக்கு காசு இருக்கிறா தட்ட எல்லா காசையும் சாமான் எல்லாம் வாங்கி எடுத்துட்டு நீ வீட்டை போய் ஸ்கூலுக்கு போய் படிக்கிற வேலையை பாரு. நான் அனுப்பிட்டேன் வேற கடையில நின்றாய் சீர்திருத்த பள்ளிக்கு போவாய்.
என்ன பாஷு எனக்கு படிக்கணும்னு சொல்லி நான் ஆசை பாஷி, வசதி இல்லாதெல்லாம் பாஷி. நான் இந்த வேலைக்கு வந்து சரியா பாஷி நான் நல்லா போவேனா?
போ, கட்டாயம் போ. போ, வாப்பாட்ட போ, உம்மாட்ட போ, நான் படிக்க போறேன்னு செல்லு, அரசாங்கம் என்ன படிக்க செல்லுதுன்னு செல்லு, போய் படிக்கிற வேலையை பார்க்கணும் நீ.
ஆ ஆ சரி சரி பாஷி சரி.
சரியா? போ, புத்தகம் சாமான் எல்லாம் வாங்கிட்டு போ.
அந்த நான் எடுத்துட்டு போ. சரி பாஷி சரியா.
வேலையெல்லாம் பாரம் எடுத்து போட்டு இவர் ஊட்ட வந்து படுத்து கிடக்காரு. இவர் ஊட்ட படுத்து சரி வருமா? பாஸ் பாஸ் வாராரு போல.
யாரோ வேலை பாரம் தந்தவன் தான் வந்திருக்கான் போல இருக்கு. இன்னும் சீரழிவுல வந்து முடிய போது ஆட்களும் இல்லை ஒன்றும் இல்லை. என்ன கரைச்சல்றாப்பா நில்றா. வாரேன் வாரேன்
வாழம் பாஸ்.
வார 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 வார. என்னமாய்
என்ன பாஸ் வேலையை பாரம் எடுத்து போட்டு கரைச்ச மூடிக்கணும், அந்த வீட்டை வந்து படுத்தா சரி வருமா பாஸ்?
அந்த கதையில பேசாதீங்க. வேலைக்கு ஆள் இல்லாமலுக்கு தான் கடை மூடி கிடக்கு.
என்ன
விளங்குதா?
இதெல்லாம் இந்த சாக்கு போக்குலாம் சொல்லி சரி வருமா? எத்தனை பேர் வச்சிருந்தீங்க நீங்க வேலைக்கு?
கதையை முதல்ல கேளுங்க. வேலைக்கு ஆள் இல்லாமலுக்கு தான் நானே கரைச்ச மூடி போட்டு இப்பதான் அவங்க வேலைக்கு 2-3 பேர் ஆட்கள் கேட்டு ஒருத்தனுக்கு கால் பண்ணி கதைச்சு போட்டு இந்த இருக்கேன்.
பாஸ் பாஸ் நாளைக்கு நான் கொழும்பு போறதுக்காண்டி தான் ஃபுல் சேவிஸ் ஒன்று செய்யறதுக்கு வந்திருக்கேன்.
வேலைக்கு ஆள் இல்லை. அது சரிதான்.
எக்கச்சக்கமா சின்ன சின்ன படியெல்லாம் வச்சுட்டு வேலை செஞ்சீங்களே பாஸ்,
அதானே இப்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
என்ன நடந்தது?
இன்றைக்கு அமைச்சரவையில முடிவெடுத்திருக்காங்க. என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா, அதாவது 18 வயசுக்கு கீழே உள்ள பிள்ளையில வேலைக்கு வச்சிருந்தா 1 மில்லியன் ஃபைன் அடிக்கும். 10 லட்சம் ஒரு பிள்ளை. விலங்கா ஒரு ஆளை வச்சிருந்தா 10 லட்சம். அதோட சேர்த்து 6 மாசம் வச்சிருந்த ஆளை உள்ளுக்கு போடுவான்.
நம்மளோட புடவை கடையில 4 பேர் நிக்கானே பாஸ்.
அதுதான் இப்ப என்ன பிரச்சனை, அமைச்சரவையில இந்த ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து இந்த சட்டம் அமுலுக்கு வருது. சிறுவர்களை வேலைக்கு அமர்த்துறதும் வேலை கொண்டு விடுறதும் ரெண்டும் ஒரே சமமான குற்றம். 1 மில்லியன் ஃபைன் அடிக்கான் கோர்ட்ல.
அப்ப இவ்வளவு காலமா அந்த புள்ளைய நின்றதானே
என்றதான் இப்ப என்ன இந்த அரசாங்கம் சொல்லுது, அவன் படிக்க வேண்டிய கட்டாய படிப்பு, அதாவது அவன் ஓயல் வரைக்கும் கட்டாய படிப்பு அவன் படிச்சே ஆகணும்னு அரசாங்கம் சொல்றான். அவன் கட்டாயமா அதை படிச்சே ஆகணும். அதனால இப்ப நான் கடையில நின்ற பிள்ளைகள் முழுதையும் என்ன செஞ்சுட்டேன், நீங்க நின்று கொள்ளுங்க சொல்லி நான் ஒரு உமா அப்பாட்ட பாடம் கொடுத்துட்டேன்.
பாஸ் சரி பாஸ், இப்ப நீங்க நின்ற புள்ளையில அவ்வளோதையும் அவனோட உம்மாட்ட பாரம் கொடுத்துட்டீங்க. அவனுல ஒரு கஷ்டத்துல வந்து நிக்கானு கடையில, சரியா?
அது சரிதான்.
இப்ப இதுக்கு என்ன முடிவு?
அது இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இப்ப ஒரு புள்ள இருந்தா அதுக்கு ஒரு தாய் தகப்பன் இருந்தே ஆகணும்.
ஓ ஓ
விளங்குதானே? இல்லைன்னா அரசாங்கம் வந்துட்டு அந்த பிள்ளையில படிக்க வைக்கிறதுக்குரிய செலவுகளை கொடுத்துட்றீ.
ஓ ஓ
விளங்குதானே? கட்டாயமா இப்ப ஒரு புள்ள இருந்தா அதுக்கு ஒரு தாய் தகப்பன் இருக்கும். அந்த தாய் தகப்பன் அந்த பிள்ளைகளுக்கு அந்த கட்டாய கல்வியை கொடுத்தே ஆகணும்னு அரசாங்கம் சொல்றான். விளங்குதானே?
சரியான முடிவு தான் எடுத்திருக்கீங்க.
கட்டாயமான அவன் படிக்க ஆகணும். அதுக்கு பிறகு அவன் படிச்சு அதுக்கு பிறகு அவன் அரசாங்கத்துல வேலை எடுக்கிறதும் சரிதான். இல்லாட்டி அவன் வந்துட்டு வேற என்ன வேலையா இருந்தாலும் அவன் படிப்பு கடமையா முடிச்சு போட்டுதான் அவன் அதை செய்யணும்னு கவர்மெண்ட் சொல்றான்.
நாட்டாம வேலை செய்யறேன்னா என்ன வேலை செய்யறேன்னு அடுத்து
இன்றைக்கு அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கான். அப்ப நம்மளும் யோசிச்சு பார்க்கக்குள்ள அந்த விஷயம் சரிதான். நிறைய சின்ன சின்ன பிள்ளைகள் 15 16 வயசு பிள்ளை எல்லாம் கொண்டு கடையில விட்டு போட்டு தகப்ப மாதிரி இங்க ரோட்ல குடிச்சு திரியிறான்.
எப்படி
விலங்குதானே?
ஒரு சில முதலாளிமாரு நல்லா வச்சுட்டீங்க, சரியா?
வச்சுட்டு இருக்கான்.
ஒரு சில முதலாளிமாரு அந்த புள்ளையில என்னத்துக்கு எப்படி வச்சுட்டீங்கன்னு சரியா வச்சுட்டீங்க.
சரி, அவங்களுக்கு அடிமை மாதிரி வச்சுட்டு இருக்கான். விளங்குதான். ஆனா இப்ப இந்த அரசாங்கம் இந்த கொண்டு வந்திருக்கிற இந்த அமைச்சரவையில இந்த கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டம் வந்துட்டு சரியா கடைப்பிடிக்கப்படணும். அதுக்காண்டிதான் நான் என்ன நின்ற பிள்ளையில நீங்க ஸ்கூலுக்கு போங்கன்னு சொல்லி அவங்களுக்குரிய சகல சாமான் சக்கட்டங்களும் வாங்கி கொடுத்து நீங்க என்ன செய்யுங்க, இது பிறகு படிக்கிற வேலையை பாருங்க.
ம்
உங்களோட படிப்பை முடிச்சிட்டு அதுக்கு பிறகு மேல படிக்கிறேன் நான் படிங்க, இல்லையா எங்கேயாச்சும் வேலை செய்யறா இருந்தா செய்யுங்கன்னு சொல்லி நான் பிடிக்க அனுப்பிவிட்டேன் நின்ற பிள்ளையில.
ம்
இப்ப முதலாவது பிரச்சனை, இப்ப இது ஒரு நல்ல ஒரு ஐடியா.
அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது நல்ல ஒரு சிஸ்டம். ஏன்டா இப்ப நிறைய பேர் 2-3 பிள்ளைகள் இருக்கிற பிள்ளைகளை கொண்டு கடையில விடுறாங்க, நல்ல சம்பளம் வருது, அவங்களை குடிச்சிட்டு கஞ்சா அடிச்சிட்டு கசிப்பு அடிச்சிட்டு திரியிறான்.
அதான் நடக்குது பாஸ்.
அது நடந்துட்டு இருக்கு. அதுக்காண்டி தான் இப்ப இந்த சட்டத்தை வந்துட்டு அமுலுக்கு அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். நல்ல விஷயமா இல்லையா? உங்கள்ட்ட நிக்கிற பிள்ளைகளை வந்துட்டு நீங்க அனுப்பிடுங்க. நாளைக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னா சில நேரம் வந்து பாஞ்சிட்டான்னு சொன்னா
வந்து எப்படி பாஸ் இந்தியாவோட பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் கொடுத்து படிப்பு சாமான் சம்பந்தப்பட்ட கொப்பி சாமான் சகலது வாங்கி கொடுத்து பிள்ளைலாம் ரொம்ப கையில ஒப்படைக்கிறது தான் இன்றைக்கு நம்மளோட வேலை.
ஒப்படைச்சிடுங்க. ஏன்டா திடீர்னு வந்து பாஞ்சிட்டான்டா ஒரு பிள்ளைக்கு 1 மில்லியன் ஃபைன் கட்டும்.
பையனை விட பாஸ் உள்ளுக்கு இருக்கணுமே.
6 மாசம் உள்ளுக்கும் இருக்கும்.
அது 6 மாசமான 4 பேர் நிக்காங்க நம்மள்ட்ட.
யோசிச்சு பாருங்க. அதாவது சின்ன சின்ன பிள்ளைகளை வச்சு வேலை வாங்குறது எல்லாத்தையும் நிறுத்திட்டு யார் யாரெல்லாம் வேலை தகுதியானாங்களோ அவங்கள வச்சுதான் நம்ம வேலை வாங்க வேண்டிய கட்டாயத்துல இப்ப இருந்துட்டு இருக்கோம்.
அதான் சரி உண்மை. ஏனேண்டா இந்த புள்ளையில வச்சு நீங்க செல்றா நடந்துட்டு இருக்கீங்க பாஸ்.
அதான் சரியான விஷயம். அதுக்காண்டிதான் இப்ப நானும் ஆள் இல்லாததுல கிடைக்க முடி கிடக்கேன். பாப்போம், 2 நாள்ல ஆள் யாரும் கிடைச்சா வந்தா நான் கடையை திறந்து உங்க வேலையை முடிச்சு தரேன்.
அது சரிதான். 2 நாள் கடையை மூடிட்டீங்கன்னு சொல்லி நீங்க எடுத்து போட்டு வேலை செஞ்சீங்கடா 6 மாசம் யாருக்கு போய் உள்ளுக்குறீங்க?
ஆறு இருக்கிற உள்ளு அந்த பயத்துலதான் நான் இது செஞ்சிருக்கேன்.
சரிதான் நீங்க.
இதே மாதிரி இதை வந்துட்டு எல்லாரும் கடைப்பிடிக்கும். சரியானே? இது வந்துட்டு உண்மையிலேயே அமுலுக்கு வந்திருக்கிற ஒரு சட்டம் வந்துட்டு அமைச்சரவையில இன்றைக்கு இந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க. இது ஜூலை 1ஆம் தேதியோட இந்த சட்டம் வந்துட்டு அமுலுக்கு வருகிறது. சிறுவர்களை வேலைக்கு அமர்த்துறதும் குத்தம், சிறுவர்களை வேலையை கொண்டுட்டு போய் வேலையில வந்துட்டு கொண்டு போய் விடுறதும் தண்டனைக்குரிய குத்தமாக இந்த சட்டம் வந்துட்டு அமுலுக்கு வந்திருக்கு. உண்மையிலேயே இது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு விஷயம். அரசாங்கம் எடுத்திருக்கிற ஒரு முடிவா இருந்தாலும் நல்ல விஷயம். ஏன்னா சிறுவர்கள் வந்துட்டு நிறைய கெட்ட வழியில போறதுக்கும் போதை பழக்கங்களுக்கு ஆளாகிறதுக்கும் மெயின் காரணம் இந்த கடை வழியையும் பொது இடங்கள்லையும் போயிட்டு நிக்கிறது தான் இதுக்கு ஒரு மெயின் காரணமா இருக்கு.
உழைப்பு.
அதனால இந்த சட்டத்தை வந்துட்டு எல்லாரும் கடைப்பிடிக்கணும். வேலை செய்யக்கூடிய சிறுவர்கள், அதாவது 18 வயசுக்கு உட்பட்ட சிறுவர்கள் நீங்களும் வச்சிருந்தா அவங்களையும் வந்துட்டு உரிய இடத்துக்கு அனுப்பிவிடுங்க. தாய் சிறுவர்கள் அவர்களுடைய படிப்பு கடமையை முடிக்கும் வரைக்கும் கண்டிப்பா அவங்களுடைய படிப்பு கடமையை நீங்க கொடுங்க. அதுக்கப்புறம் அவங்க அரசாங்கத்துல வேலை செய்யறதும் இல்ல நாட்டாம வேலை செய்யறதும் அது அவங்கள பொறுத்து, அப்படித்தானே? இதை வந்துட்டு சரியா எல்லாரும் கடைப்பிடிக்கணும்னு நாங்க இந்த வீடியோ பதிவு செய்யறோம்.